மக்களே, டிப்பர் வசதியோட ஒரு சின்ன லோடு வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் badadost ஐ த்ரீ ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியில் பேப்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே அடுத்த பன்னெண்டு மாதத்துக்கு லைவ்ல இருக்குது. ஸோ உங்களுக்கு டிப்பர் வசதியோடு இருக்குங்க. லோடு அடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி. ஸோ I three plus அப்படிங்கிற போது ஓட்டுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு வெறும் ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. வண்டியோட என்ஜின் கண்டிஷன்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூப்பராக இருக்குது. சைடு ஆங்கிள் தொட்டி எல்லாமே நல்லா இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ டிப்பர் வசதியோட வண்டிங்க. நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் கிடைக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் சேலம் அவங்ககிட்ட தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சேலம் டு பெங்களூர் மெயின் ரோட்லேயே இருக்குது. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டிக்கு சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். ஸோ ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டி நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். குவாலிட்டியாக இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. பயங்கர ஒர்த்தான வண்டிங்க. ஸோ நீங்கள் டிப்பரோட எங்கே தேடினாலுமே கிடைக்காது. டிப்பர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன். நீ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஒரு குவாலிட்டியான படா தோஸ்துங்க. வீடியோவில் நம்பர்.